Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பது பத்திரிகையாளர் சத்யராஜ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
விஜய் அவர்களும் எடப்பாடியும் கூட்டணி வைக்க போறாங்க அப்படின்னு விஜயை நேர்ல சந்திச்சு பேசிய பிறகு விஜய் அவர்களே சொன்னாங்க அப்படின்னு அய்யநாதன் ஐயா அவருக்கு ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. ஒரு அதிருப்தி மனநிலையில கொடுத்த மாதிரி தான் தெரியுது. நீங்க அந்த இன்டர்வியூ பார்த்தீங்களா? அதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
இல்லை, நான் அந்த இன்டர்வியூ பார்த்தேன். புதிய தலைமுறையில் கொடுத்துருந்தாரு. ரொம்ப டீட்டெயிலான இன்டர்வியூ, ரொம்ப முக்கியமான இன்டர்வியூ. 2024 தேர்தல் எவ்வளோ சீரியஸான களங்கள் உருவாக போகுது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஐயா அய்யநாதன் அவர்களுடைய இன்டர்வியூ வந்து நேரடியாகவே நம்ம பார்த்தா புரிஞ்சிருக்கும். அய்யநாதன் அவர்கள் சொல்லக்கூடிய கருத்தில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, அவர் ஜனவரி 2ஆம் தேதி விஜயை அவரை நேரில் சந்திச்சிருக்கார். விஜயும் அய்யநாதன் ஐயாவும் நேரிலேயே சந்திச்சிருக்காங்க. அப்போது அதிமுகவும் தவெகவும் கூட்டணி வைக்க போறதாகத்தான் சில ஒர்க் அவுட் வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு விஜயே நேரில் அய்யநாதன் சொன்ன கருத்தை அவர் பதிவு பண்ணியிருக்கார். அது ரொம்ப முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, விஜய்க்காக தேர்தல் வேலைகளை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய ஜான் ஆரோக்கியசாமி அப்படிங்கக்கூடிய ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட், அவர் வந்து தேர்தல் வியூக வகுப்பாளர் அப்படின்னு சொல்றாங்க. அவர் தான் இதை முன்னெடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறாங்க. இது இல்லாமல் இப்போ புதுசாக ஆதவ் அர்ஜுனா வந்திருக்காரு, சிடி நிர்மல் வந்திருக்காங்க. இவங்க எல்லாருமே என்ன ஸ்கெட்சு போடுறாங்க அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக அந்த இன்டர்வியூவில் அவர் சொல்லியிருக்காரு. நமக்கு அந்த இன்டர்வியூ பார்த்தோம்னாவே தெரியும் 2026 எலெக்ஷனுடைய களம் எப்படி மாறப்போகுது அப்படின்னு. இது மட்டும் இல்லாமல் ரவீந்திரன் துரைசாமி சில சொல்லிக்கிட்டு இருக்கார். ரவீந்திரன் துரைசாமி என்ன சொல்றாரு அப்படின்னா, பாஜகவினுடைய NDA கூட்டணியினுடைய முதலமைச்சர் வேட்பாளராக சீமானை மோடி அறிவிப்பார் அப்படின்னு ஒரு 25% வாய்ப்பு இருக்குன்னு ஒரு நேர்காணல சொல்றாரு. ஸோ இந்த ரெண்டையுமே நம்ம வந்து கவனமாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. முதல்ல விஜய் விஷயத்தில் என்ன நடக்குது அப்படின்னா, அய்யநாதன் சார் என்ன சொல்றாரு அப்படின்னா, விஜய்க்கு வந்து ஒரு பெரிய கனவு இருக்கு, ஒரு அரசியலில் வந்து சில மாற்றங்களை கொண்டு வரணும், இளைஞர்களை, குறிப்பாக படித்த இளைஞர்களை, வெளியில் இருக்கக்கூடிய அறிவுஜீவிகளை மொத்தமாக தொகுத்து ஒரு அரசியலுக்கு முன்னகர்த்தணும் அப்படிங்கிற விஷயம்லாம் இருக்கு. ஆனால் அவரை சுற்றி இருக்கக்கூடிய ஆட்களில் குறிப்பாக ஜான் ஆரோக்கியசாமியாக இருக்கட்டும், இல்லை வந்து புஷி ஆனந்தா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்து ஒரு தடையாக இருக்கிறார்களா அப்படிங்கிற கேள்வியை தான் அவர் முன்வைக்கிறார். இவங்கெல்லாம் தடை பண்ணுறாங்கன்னு அவர் நேரடியாக சொல்லலை. இப்போ புஷி ஆனந்தை பற்றி பேசும்போது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அவர் நல்ல ஆர்கனைசர், அவருக்கு பொலிட்டிக்கல் புரிதல் எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியலை அப்படின்னு அவர் சொல்றார். அவருக்கு பொலிட்டிக்கல் புரிதல் இருந்திருந்துச்சு அப்படின்னா நேரடியாகவே அவர் சொல்லியிருப்பார், அவர் நல்ல நாலேஜபிளானாலும் பாலிடிக்ஸை புரிஞ்சக்கூடிய ஒரு நபர்னு அவர் சொல்லியிருப்பார். ஆனால் ஐயனார் ஐயா வந்து எந்த அளவுக்கு அவருக்கு பாலிடிக்ஸ் தெரியும் எனக்கு தெரியலன்ட்டார்.
இது மறைமுகமா நம்ம எடுத்துக்கலாமா? ப்ரூசிக்கு வந்து பெருசா ஒன்றும் அரசியல் அறிவு இல்லை அப்படின்றத?
இல்லை, அதை நம்ம அப்படி தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. புஷி ஆனந்தனுடைய பொலிட்டிக்கல் மூவை நாம பர்சனலாக பார்க்கும்போது பெரியார் குறித்து சீமான் எவ்வளோ விமர்சனம் வச்சதுக்கு பிறகு வாயே திறக்கல விஜய். உங்களுடைய கொள்கையினுடைய முதன்மையாளர் நீங்கள், அவர் தான் ஃபர்ஸ்ட் கொள்கை வழிகாட்டியாக சொல்கிறீங்க. நீங்கள் இவ்வளோ தூரம் கொச்சையாக பேசின ஒரு மனிதர், அவர் குறித்து நீங்கள் எதுவுமே வாய் திறக்காமல் இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய பொலிட்டிக்கல் அஜெண்டா என்ன? சரி, ஓகே, விஜய் பேசலையா, இல்லை புஷி ஆனந்த் பேச வேணாம்னு சொன்னாரா, இல்லை ஜான் ஆரோக்கியசாமி பேச வேணாம்னு சொன்னாரா? ஏன்னா ஜான் ஆரோக்கியசாமி தான் தேர்தல் வியூக வகுப்பாளர். ஸோ இந்த கேள்வி வருது. ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, தேர்தல் வியூக வகுப்பாளர் மீது அய்யநாதன் சில வருத்தத்தை முன்வைக்கிறார். அவர் சில வருத்தத்தை முன்வைக்கிறார். இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, அய்யநாதன் ஐயா ஜனவரி 2ஆம் தேதி போய் சந்திக்கிறதுக்கு முன்னாடி பல முறை விஜயை சந்திக்கிறதுக்கான சில முன்னேற்பாடுகள் நடந்திருக்கு. அது வந்து தடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க.
அதை தடுத்தது யார் அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி வருது. ஜான் ஆரோக்கியசாமியாக இருக்க வாய்ப்பு உண்டு, இல்லை புஸ்ஸி ஆனந்தா தான் வாய்ப்பு, ரெண்டு பேர் தான் அவர் செய்யறதுக்கான வாய்ப்பு உண்டு. பட் அதில் யாருன்னு தெரியல. ஸோ இப்போ அய்யநாதன் ஐயா அவர் விஜய் அரசியலுக்கு வந்தோடனே இந்த மாற்றுக்களத்தை அவர் ரொம்ப வரவேற்றார். இந்த மாற்றுக்களத்தை அவர் ஏன் வரவேற்றார் அப்படின்னா, பொலிட்டிக்கலாக அவர் வேற ஒரு அஜெண்டாவை சொல்றாரு. இப்போ வந்து சீமான் வந்து திராவிடத்துக்கு எதிரி, பெரியாருக்கு எதிரின்னு ஒரு கொள்கையோடு நின்றுட்டு இருக்காரு. பாஜக அப்படிங்கிறது ஒட்டுமொத்தமாக கலகமே இல்லாத தமிழ்நாட்டை உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு பேட்டர்ன் நின்றுட்டு இருக்காங்க. அதாவது திமுக அதிமுகவுக்கு ஆப்போசிட்டா. விஜய் வர்றது எப்படி இருக்கு அப்படின்னா, திராவிட கொள்கைகளை ஏற்றுக்கிறோம், பெரியாரை ஏற்றுக்கிறோம், திராவிட கொள்கைகளை ஏற்றுக்கிறோம், இன்னும் சொல்ல போனால் அண்ணாதுரை ஏற்றுக்கிறோம், அண்ணாவை படிங்கன்னு அண்ணாதுரை ஏற்றுக்கிறோம். ஆனால் திமுகவில் இருக்கக்கூடிய இப்போ இருக்கக்கூடிய தலைமைகளோ, திமுகவில் இருக்கக்கூடிய இப்போ இருக்கக்கூடிய சிக்கல்களோ, குடும்ப ஆட்சியோ அதை நாங்கள் விரும்பலங்கிற மாதிரி அவர் பேசிட்டு போறாரு.
ஆக மொத்தம் கிட்டத்தட்ட திராவிடர் மாடல் கொள்கையை ஏத்துக்கிறோம், ஆனா திமுகக்கு அதிமுகவுக்கு மாற்றா நாங்க வரோம் அப்படின்னு அவர் சொன்ன மாதிரி இருந்தது.
ஆமா, அவர் திமுக அதிமுகங்கிற வார்த்தையை அவர் நேரடியாகவே பயன்படுத்தல. அவர் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, பெரியாரையும் அண்ணாவையும் ஏத்துக்கிறேன் அப்படிங்கும்போது,
இல்ல, இப்ப மாற்று அரசியல்னா இப்ப இங்க இருக்கிற தமிழ்நாட்டுல ரொம்ப காலமா ஆண்டுட்டு இருக்கிறது திமுக அதிமுக தான். இவங்களுக்கு மாற்று அரசியல் அப்ப வேற யாரும் சொல்ல முடியும்?
இல்லை மாற்று அரசியல்லாம் நீங்க சொல்றது ஐடியாலஜிக்கலா இல்லை, ஐடியாலஜிக்கலா தான் நான் பெரியாரையும் அண்ணாவையும் ஏத்துக்கிறேன் அப்படிங்கிறாருல. அப்போ ஐடியாலஜிக்கலா இது ஒரு வகையான திமுக கட்சி மாதிரி தான் அவர் ப்ரொஜெக்ட் பண்றாரு, திராவிட கட்சி மாதிரி தான் ப்ரொஜெக்ட் பண்றாரு, கூட தமிழ் தேசியத்தையும் சேர்த்துக்கிறார். ஸோ இந்த ஒரு பேட்டர்ன்ல போறாரு. இதை தான் அவர் வரவேற்கிறார் அய்யநாதன் ஐயா. இது ஒரு நல்ல பேட்டர்ன் தான். அம்பேத்கர், பெரியார், காமராஜர், தமிழ் தலைவர்கள், திராவிட இயக்க சிந்தனையாளர்கள், பெரியார், இந்த பேட்டர்ன் சரியான பேட்டர்ன் தான். ஒரு கனவு இருக்கு அவருக்கு, எல்லாத்தையும் அவர் முன்னெடுக்க முயற்சி பண்றாரு. ஆனா தேர்தலில் ஜெயிச்சா போதும், 26 தேர்தலில் ஏதோ ஒரு வகையில கூட்டணி சேர்ந்து ஜெயிச்சா போதும் அப்படிங்கிற இடத்துக்கு அவங்களுடைய வியூக வகுப்பாளர்கள் அவரை தள்ளுறாங்க அப்படிங்கிற இடத்த தான் அவர் முன்வைக்கிறார். இப்போ நீங்க 26 தேர்தல் வருது, அதிமுகவோடு கூட்டணி வைக்கிறது விஜயே வாயை திறந்து சொல்லிட்டார். அப்போ இவங்க கூட்டணி வைக்கும்போது என்ன அக்ரிமெண்ட் நடக்கும்?
இல்ல, இது வந்து விஜயே வாயை திறந்து சொன்னதா அய்யநாதன் அவர்கள் தான் சொல்லியிருக்காரு. இன்னும் அதிகாரப்பூர்வமா எந்த இதுவும் நம்மளுக்கு வரல.
ஆமாமா, அய்யநாதன் அவர்கள் அது உண்மைதாம்மா, அய்யநாதன் தான் சொல்லியிருக்காரு. அய்யநாதன் மூத்த பத்திரிகையாளர், தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் ஒரு பெரிய லாங் டேர்மாக வந்திருக்கக்கூடியவர், விஜயை வெளிப்படையாக ஆதரிச்சவர், மறைமுகமாக அல்ல, விஜயை நேரடியாக ஆதரிச்சார்.
ஆமா, எல்லா விவாத மேடைகள்லயும் ரொம்ப ஆதரிச்சாரு.
அவர் வந்து புதிய சக்திகள் உருவாகி வரும்போது பல சக்திகளை அவர் ஆதரிச்சிருக்கிறார். பிற்பாடு மாற்று கருத்து வரும்போது அதுக்கு எதிர்நிலைப்பாடு எடுத்து அதை விமர்சனம் பண்ணி ஒதுங்கி இருக்கிறார். அதை அவர் உள்ளேயும் விமர்சனம் பண்ணியிருக்காரு, வெளியே வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதான் என்னுடைய பர்சனலான கருத்து நான் பார்த்த வரைக்கும். இப்போ அவர் நாம் தமிழரோட இருந்து டிராவல் பண்ணியிருக்காரு. நாம் தமிழர் இவ்வளோ தப்பான கோணத்தில் போகுதுன்னு உள்ளேருந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு. ஸோ அப்போ வெளியே வர்றாரு. இப்போ வெளியே வந்து விஜயும் இப்போ விமர்சிக்கிறார் 2 நாளாக. நீங்கள் வந்து இதெல்லாம் பண்ணுறீங்க, இதெல்லாம் தப்பு, நீங்கள் பெரியார் குறித்து விமர்சனம் வைக்கிறாங்க, நீங்கள் பேச மாட்டேங்கிறீங்க, நீங்கள் வந்து மொழிப்போர் தியாகிகளுக்கான தியாக நாளை அறிவிக்கும் போது சில விஷயங்களை பேசணும், நீங்கள் பேச மாட்டேங்கிறீங்க. இது மாதிரி பல விஷயங்களை வந்து அவர் வந்து முன்வைக்கிறாரு. அவர் வந்து ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்டாக, சீனியராக பொலிட்டிக்கலாக இயங்கின ஒருத்தர். அவர் வந்து முக்கியமான ஒரு கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர் இருந்தவர். அவருக்கு நிறைய பொறுப்புகளோடு இருந்தவர். ஸோ அவர் சில விஷயங்களை முன்வைக்கிறார். இப்போ இதில் நம்ம ஒட்டுமொத்தமாக பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, விஜய்க்கு 26 தேர்தலில் ஜெயிக்கிறதுக்கான குறுக்கு வழியாக அதிமுகவோட கூட்டணி சேர்ந்துட்டோம்னா நாம ஜெயிச்சிடலாங்கிறத ஆதவ் அர்ஜுனாவோ, இப்போ புதுசாக வந்திருக்க ஆதவ் அர்ஜுனாவும் அதே பேட்டர்ன் ஐடியாவில் தான் இருக்கார். அது வெளிப்படையாகவே நமக்கு நல்லாவே தெரியுது. ஏற்கனவே இருக்கிற ஜான் ஆரோக்கியசாமி அதான் கொடுக்குறாங்க, புசியானதும் அதான் கொடுக்குறாங்க. அப்படிங்கும்போது அவர் கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, நீங்கள் மாற்று சக்தின்னு சொன்னீங்க, ஏற்கனவே நீங்கள் இங்கே இருக்கக்கூடிய கட்சிகள் மேலே என்ன முன்வைக்கிறீங்க? குறிப்பாக நீங்கள் திமுக மேலே கரப்ஷன் முன்வைக்கிறீங்க. அப்போ அதிமுகவோட நீங்கள் போய் கூட்டணி வச்சீங்க அப்படின்னா இந்த இந்திய வரலாறில், குறிப்பாக தமிழ்நாட்டு வரலாறில் ஒரு முதலமைச்சராக இருந்தபோது ஒருத்தர் கரப்ஷனுக்காக கைது பண்ணப்பட்டது ஜெயலலிதா தான்.
ஆமா.
கரப்ஷனுக்காக சிஎம் பதவியில் இருக்கும்போது கைது செஞ்சு சிறைக்கு போன ஒரே முதலமைச்சர் இந்த அம்மா தான். அப்போ அந்த அம்மாவோட நீங்கள் எப்படி கூட்டணி வைப்பீங்க?
கரெக்ட்.
ஸோ அப்போ நீங்கள் எது கரப்ஷன், எது சிக்கல், இதுதான் எனக்கு சிக்கல், இதுல தான் நான் மாற்று அரசியல்னு சொல்லக்கூடிய இடமே அடிபட்டு போகுது. அப்போ உங்களை நம்பி வந்த ரசிகர்கள், தொண்டர்களுடைய நிலைமை என்ன அப்படிங்கிற கேள்வி தான் அவங்க முன்வைக்கிறாரு.
நீங்க ரசிகர்களை பத்தி பேசினோன்னு தான் எனக்கு ஒரு கேள்வி வருது. அதாவது என்னன்னா, அய்யநாதன் அவர்களே அந்த பேட்டியில என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அங்க இருக்க அந்த தொண்டர்கள், அதாவது ரசிகர்கள் என்ன மனநிலையில இருக்காங்கன்னா, விஜயை கொண்டாடுற மனநிலையில தான் இருக்காங்க. அரசியல் பத்தின புரிதெல்லாம் அவங்க கிட்ட கொண்டு போய் சேர்க்கவே முடியல அப்படின்னு சொல்றாங்க. ரசிகர்கள் தான் இந்த மனநிலை இருக்காங்க, ஆனா விஜயும் அந்த மனநிலை தான் இருக்க மாதிரி தெரியுது.
இல்லை, அதில் அந்த இன்டர்வியூ நம்ம இன்னும் ரொம்ப கவனமாக பார்க்கணும். இந்த தவெகவுக்கு ஒரு அரசியல் பயிலரங்க பயிற்சி வச்சாங்க. அதை நடத்துனது அய்யநாதன் ஐயா தான்.
ஐயநாதன் ஐயாவும்
அந்த அய்யநாதன் ஐயா அந்த அரசியல் பயிற்சி நடத்தும் போது ஒரு சிறப்பான வரவேற்பு இருந்துச்சுன்னு அப்படின்னு சொல்றாரு. அவர் வந்து அந்த பயிற்சி பட்டறை முடிச்சுட்டு வரும்போது ஒரு 45 நிமிஷம் ஆச்சு நான் காரில் போய் ஏறதுக்கு. என்னை வந்து அவ்வளோ பேர் சூழ்ந்துக்கிட்டு பொலிட்டிக்கலாக நிறையா பேசினாங்க. ஐயா நீங்கள் இதெல்லாம் பேசுறீங்க, நான் பார்த்தேன்னெல்லாம் சொன்னாங்க. எனக்கு ரொம்ப வரவேற்பாக இருந்துச்சுன்னு சொன்னார். அப்போ ஏதோ ஒரு வகையில் அந்த குழுவுக்கு ரசிகர் மனப்பான்மை இருந்தாலும் அரசியல் வயப்படுத்த வேண்டியது ஒரு கட்சியினுடைய கடமையாக இருக்குது. அதனுடைய முன்னெடுப்பாக தான் முதல்ல நடந்திருக்குது. இது எப்படி நடந்துச்சு, ஏன் இது தொடர்ச்சியாக நடக்கல அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி.
பின்னாடி அது தோய்வாயிடுச்சுன்றீங்க.
தோய்வாயிருது, நடத்தவே படவே இல்லை. ரெண்டாவது, இந்த ஜான் ஆரோக்கியசாமி ஐயநாதன் ஐயாவை சந்திக்கும் போது விஜய்ங்கிறது ஒரு கல்ட்டு அப்படின்னு இருக்கார். கல்ட்டுன்னு பொலிட்டிக்ஸில் சொல்றதே பெரிய தப்பு. நீங்கள் வந்து வழிபாட்டு மனநிலைக்கு விஜயை திரையிலிருந்து நீங்கள் கொண்டு வைக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஆபத்தான ஒரு விஷயம். ரெண்டாவது, இந்திய வரலாறில், குறிப்பாக இந்திய வரலாறில் கலாச்சார அரசியலை மிக நேர்த்தியாக முன்வைத்தவர் அண்ணா. கிட்டத்தட்ட 100 புத்தகம் எழுதியிருக்கார், MA படிச்சிருக்கார், மிகப்பெரிய அறிஞர். ஆனால் ஒரு சாதாரண மாவட்ட செயலாளராக இருக்கார் இல்லையா, ஒரு கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் இருந்து ஒரு சாதாரண தொண்டர் வரைக்கும் எல்லா வீடுகளுக்கும் போகக்கூடிய ஒரு பண்புள்ள ஒரு மனிதராக அண்ணா இருந்தார். அண்ணாவோட கல்ட்டு தான் இன்னைக்கு வரைக்கும் உதயநிதி ஸ்டாலின் வரைக்கும் தொடர்ந்துகிட்டு இருக்கு.
ஆமா, அவரு அண்ணா அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, தன்னுடைய கட்சி தொண்டர்கள் வந்து தன்னோட குடும்பமா தான் பார்த்தார். திமுகவை தன்னோட குடும்பமா தான் பார்த்தாரு அவர்.
அவர் நீங்கள் பார்த்தீங்கன்னா அண்ணா அப்படிங்கக்கூடிய தனிப்பட்ட பலம்ங்கிறது என்ன அப்படின்னா, என் தம்பிகளை சேர்த்தால் நான், என்னை வகுத்தால் என் தம்பிகள் அப்படிங்கிறது அவருடைய முழக்கம். அது ஏதோ டயலாக் பேச்சு மட்டும் கிடையாது. இது கடைசி வரைக்கும் அவர் ப்ராக்டிஸ் பண்ண விஷயம். 49 பெரியாரிலிருந்து பிரிந்து வந்து திமுகவை இவர் ஆரம்பித்ததுக்கு பிறகு கடைசி காலகட்டத்தில் அவர் இறக்குற வரைக்கும் கட்சியினுடைய கீழ்மட்ட தொண்டர்கள் வீடு வரைக்கும் அவர் போவார், நிகழ்ச்சியில் கலந்துக்குவார், இறப்புக்கு போவார். நீங்கள் இப்போ போய் சாதாரணமாக வந்து ஒரு ஒரு இப்போ நான் நேற்று வந்து ஒரு நம்ம திமுகவினுடைய எம்எல்ஏ எழிலனை போய் ஒரு பேட்டி எடுத்தேன். அவர் அந்த அவருடைய ஆயிரம் விளக்கு தொகுதியில் இருக்கக்கூடிய சாதாரண மஞ்சள் நீராட்டு விழாவிலிருந்து இறப்பு வரைக்கும் எல்லா நிகழ்ச்சிக்கும் போவார். இது வந்து அண்ணாவோட பண்பு. இந்த பண்பு வந்து கட்சியில் கிரவுண்டு ரூஸ் அந்த ரூட் வரைக்கும் இருக்குது. நீங்கள் இதுதான் கல்ட்டாக மாறும். இந்த அண்ணா தான் ஒரு பாரம்பரிய கல்ட்டை உருவாக்குறாரு. அவர் தான் அவர் வழிபாட்டுக்குரிய நபர்னு நம்ம சொல்ல வரல, பட் ஆனால் ஒரு கல்ச்சரை கிரியேட் பண்ணுறாரு. அந்த கல்ச்சர் தான் டெமோக்ராட்டிக் கல்ச்சர். அதுதான் தமிழ்நாடு அரசியல் இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. நீங்கள் வந்து எச் ராஜா வீட்டு கல்யாணத்துக்கும் ஸ்டாலின் போவார். நீங்கள் வந்து அதான் சொல்லி எல்லாம்
இல்ல அது வேற. எச் ராஜான்றது ஒரு ஒரு பெரிய அரசியல்ல ஒரு பிரமுகரா இருக்காரு.
எல்லாம் இல்லை இதில் இல்லை இது ரெண்டையும் தான் பொருத்தி பார்க்கணும்.
ஆனா ஒருத்தன் தொண்டனுடைய வீட்டுக்கு போறாருன்றது
கடைகோடி தொண்டன் வீட்டுக்கும் போவாங்க, எதிர்கட்சியை சார்ந்தவங்க எதிர் சித்தாந்தத்தில் இருக்கக்கூடியவங்க வீட்டுக்கும் நீங்கள் அவங்க வீட்டில் இப்போ நீங்கள் இப்போ ரங்கராஜ் பாண்டே அப்பா இறந்ததுக்கும் ஸ்டாலின் அவர்கள் போனாங்க.
போய் வர
கட்சியினுடைய கடைக்கோடி தொண்டர்களுக்குரிய குடும்பங்கள் இருக்குல்ல, ஒரு மாவட்ட செயலாளர், ஒரு மாவட்ட அமைப்பாளர் வீட்டு பிரச்சனைகளுக்கும் இறப்புகளுக்கும் சடங்குகளுக்கும் போவாங்க. இதுதான் ஒரு கல்ட்டாக இன்னைக்கு வரைக்கும் ஃபாலோ பண்ணதில் ஒரு கலாச்சாரமாக ஒரு ஐடியாலஜியாக உருவாக்குனது அண்ணா. அந்த அண்ணா அவருக்கு இணையாக விஜயை நிறுத்தி ஒரு கல்ட் அப்படிங்கிறாங்க. அந்த கல்ட் அப்படி கிடையாது, அப்படியெல்லாம் கிடையாது.
இல்ல, இதுக்கு ஆப்போசிட்டால இருக்காரு விஜய் அவர்கள்.
அவர் வெளியவே வரமாட்டேங்கிறாரு.
அவரு ஆபீஸ்க்கு வர்றதே ஒரு பெரிய விஷயமா தானே இருக்கு.
ஏமா அவர் டோரை திறந்து அவர் வீட்டு கதவை விட்டு வெளியே வர மாட்டேங்கிறாரு. அவர் வீட்டுக்குள்ளேயே இருக்கிறாரு, எந்த மேடைக்கும் வர மாட்டேங்கிறாரு. பெரியார் குறித்து பேசினா இப்போ நான் கேட்குறேன், பெரியார் குறித்து இப்படி ஒரு பேச்சை பேசியிருந்தா அப்படின்னா எல்லா கட்சியும் ரியாக்ட் பண்ணுறாங்களா? உடனே அடுத்த நாளே வீடு முற்றுகையிடப்படுதில்ல.
ஆமா,
கோவை ராமகிருஷ்ணன் அமைப்பு நேராக போய் அவங்க வந்து அடிக்க போகிறாங்களா, துரத்தி அடிக்க போகிறாங்களே. கொளத்தூர் மணி என்ன நான் வந்து தேர்தல் மூடிட்டு உனக்கு இருக்குன்னு சொல்கிறாருல. பிரச்சனை எங்கே அப்படின்னா, நீங்கள் முதன்மையான ஒரு தலைவராக ஏற்றுக்கொண்ட பெரியார் குறித்து நீங்கள் பேசலை, நீங்கள் எதுவுமே பண்ணல. ஆனால் 26ல் எப்படியாவது ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்க. இது குறுக்கு வழியில் ஜெயிக்கிறது. நீங்கள் ஒரு தேர்தலில் கூட நிற்கல, உங்கள் வாக்கு சதவீதம் என்ன நீங்கள் ப்ரூவ் பண்ணவே இல்லை. ரெண்டாவது முக்கியமான விஷயம், ஐயநாதன் பாசிட்டிவாக தான் சொல்கிறார். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்கள் தனிச்சு நின்னீங்கன்னா உங்களுக்கு பெரிய வாக்கு சதவீதம் வரும், நீங்கள் உண்மையிலேயே ஒரு தனித்த முதலமைச்சராக வரலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
நீங்கள் கஷ்டப்பட்டு கட்சி உருவாக்கி இவ்வளோ தொண்டர்களை கூட்டு வந்து எடப்பாடி முதலமைச்சராகிறதுக்கு தான் நீங்கள் வந்தீங்களா அப்படின்னு அவர் கேள்வி கேட்கிறாரு.
எனக்கு அந்த கேள்வி இருந்தது நீங்க சொன்னோன்னே. எனக்கு என்னன்னா, அதிமுகல எடப்பாடி எப்படி முதல்வர் இதுவா வந்தாருன்னு நம்மளுக்கு தெரியும். இப்ப இவ்வளவு கஷ்டப்பட்டு அவர் அந்த பதவிக்கு வந்த பிறகு விஜய் கூட கூட்டணி வச்சா அவர் எப்படி அந்த சிஎம் சீட்டை வந்து விஜய் கொடுப்பாரு? அவர் ஓபிஎஸ்ஸே துரத்தி விட்டவர்,
இல்லை அவங்க என்ன பிளான் போடுறாங்கன்னா, பக்கத்தில் ஆந்திரா மாடலை ஃபாலோ பண்ணுறாங்க. எப்படி வந்து ஆமாம் துணை பிரதமர் துணை முதல்வர் மாதிரி எப்படி சந்திரபாபு நாயுடு வந்து முதல்வராகவும் துணை முதல்வராக அங்கே வந்து பவன் கல்யாண் இருக்கார்ல, அது மாதிரி ஆக்கலான்னு முடிவு பண்ணுறாங்க.
முதல்வர் துணை முதல்வர்ன்ற மாதிரி.
பவன் கல்யாணும் விஜயும் ஒன்றும் கிடையாது.
கரெக்ட்.
பவன் கல்யாணை விட 1000 மடங்கு ரசிகர்களை கொண்டவர் விஜய். அதைத்தான் ஐயனான் சொல்ல வர்றார். எப்பா உனக்கு ரசிகர்கள் இருக்காங்க, தொண்டர்கள் இருக்காங்க, ஆட்பலம் இருக்கு, உன்னால் வந்து எக்கச்சக்கமான பர்சன்டேஜ் வாங்கிட முடியும். அவர் வந்து சில கால்குலேஷன் சொல்றாரு, அதை நம்ம இப்போ பேச வேண்டியதில்லை. அவர் வந்து தனிப்பெரும் ஓட்டாக கிட்டத்தட்ட ஒரு 50 லட்சம் ஓட்டை அவங்களால பெற முடியும் அப்படின்னு அவர் வந்து உறுதியாக சொல்றாரு ஐயநாதன், அவருடைய அவுட் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்து. ஆனா இதை கேட்க விடாம யார் தடுக்கிறாங்க? இவரை குறுக்கு வழிக்கு கூட்டு போற குரூப் யாரு? இப்ப ஆதவர்ஜுனான்னு ஒருத்தரை கொண்டாந்து இறக்கியிருக்காங்க. வந்த உடனே தேர்தலுக்கான பொதுச் செயலாளராக மாற்றிருக்காங்க. நான் என்ன கேட்குறேன், அவர் இதுக்கு முன்னாடி திமுக இருந்திருக்காரு, விசிகாவுக்கு போனார், ரெண்டு கட்சியிலேருந்து துரத்தி வீசப்பட்டிருக்காரு. அவர் அந்த ரெண்டு கட்சியில ஏன் துரத்தி அடிக்கப்பட்டார்? அவர் உள்ள போய் உட்காந்துட்டு பல சிக்கல்களை கிரியேட் பண்ணார், உட்பூசல்கள் வேலையை பண்ணார்.
கட்சியில உள்பூசல் வேலையை பண்ண ஆரம்பிச்சாரு.
அவர்கிட்ட பணம் இருக்குங்க, அவர் மார்ட்டினோட மருமகன், பணத்தை வச்சுக்கிட்டு உள்ள வந்து சில உட்பூசல் வேலைகளை பண்றாரு. இப்போ 4 மாவட்ட செயலாளர் இருக்கான்னு வச்சுங்களேன், உனக்கு 2 கோடி 3 கோடி பணத்தை கொடுத்துட்டு 4 பேர்த்த தாங்க கூட சேர்த்துக்கிட்டு இன்னும் 4 பேர்த்துக்கு எகென்ஸ்டாக ஒரு பாலிடிக்ஸ் பண்ணுறது. என்றைக்குமே அளவுக்கு மீறின காசு, அதாவது அந்த இடத்துக்கு மீறின காசு இருக்கும்போது ஏதாவது இப்படி தான் சில்லறத்தனங்கள் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஆதவ் அர்ஜுனா அதை தான் திமுகவில் பண்ணாரு, துரத்தி விட்டாங்க. விசிகால பண்ணாரு, துரத்தி விட்டாங்க. இப்போ அவர் விஜய் கட்சிக்குள்ளே போய் உட்கார்ந்துருக்காரு. ஒருத்தனுக்கு பணம் இருக்கு அப்படிங்கிறதுக்காக எதன் அடிப்படையில் நீங்கள் வந்து அவனை வந்து துணை பொதுச் செயலாளராக உட்கார வச்சிருக்கீங்க அப்படிங்கிறதான் ஒரு பெரிய கேள்வியா இருக்கு.
கண்டிப்பா. அதாவது ஆதவ் அர்ஜுனா வந்து பாத்தீங்கன்னா இந்த பக்கம் விசிகால இருந்து வராரு, அந்த பக்கம் பாத்தீங்கன்னா சிடி நிர்மல்குமார் அவர்கள் வர்றாரு. அவர் யாருன்னு பார்த்தா இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டான ஒரு மனநிலையிலிருந்து வர்றாரு.
அவர் ஆர்எஸ்எஸ்ல இருந்து அடிப்படையான ஆளு.
பிஜேபி, அதாவது ஐடி விங்ல, பிஜேபி ஐடி விங்ல இருந்துட்டு அதுக்கப்புறமா அதிமுகல வந்து அவர் ஐடி விங்ல இருந்துட்டு என்னென்ன மாதிரி ட்விட்டெல்லாம் போட்டாருன்றது அடிப்படை பச்சை சங்கின்னு எல்லாருக்குமே தெரியும்.
ஆமா,
நீங்க பெரியார கொள்கை தலைவராக நிறுத்துறீங்க, இந்த பக்கம் நீங்க சிடி நிர்மல்குமாரை சேர்க்கிறீங்க, அந்த பக்கம் ஆதவ் அர்ஜுன் இருக்காரு. இது எப்படியான பாலிடிக்ஸா நம்ம பாக்குறது?
அதாவது ஒரு பச்சை சங்கி, இன்னொன்று முழுக்க முழுக்க ஒரு சந்தர்ப்பவாதி. இந்த பச்சை சங்கியும் சந்தர்ப்பவாதியும் ஒரு தலைமை பொறுப்புக்கு கொண்டு வந்து 26 தேர்தலை சந்திச்சு எடப்பாடியோட கூட்டணி, அவர் ஒரு சந்தர்ப்பவாதி, எடப்பாடியோட கூட்டணி சேர்றேன் அப்படிங்கிற பாலிடிக்ஸ் அப்படிங்கிறது உண்மையிலேயே ஒரு மோசமான அரசியல். விஜயை இது வீழ்த்தத்தான் போகுது. விஜய் இந்த தமிழ்நாடு பாலிடிக்ஸ்லேருந்து அழித்தொழிக்கப்படுவார். அவரே அழிச்சுக்குவார், நானே மண்ணுக்குள்ளே போகிறேன்ப்பா, என்னை விட்டுருங்கப்பான்னு தான் போறார். ஏன்னா எடப்பாடி ஒரு சந்தர்ப்பவாதி, அவரு சசிகலாவை காலவாரி விட்டு இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ஸை காலி பண்ணிட்டு கட்சியை கைப்பற்றி உருப்படாமல் பண்ணிட்டார். இது வரைக்கும் 11 எலெக்ஷன் எல்லாத்துலையும் தோத்துட்டார். இந்த பக்கம் சிடி நிர்மல்குமார் முழுக்க முழுக்க சங்கி ஐடியாலஜி ஒரு ஆள். அவரோட ட்விட்டர்லாம் எடுத்து பார்த்தாலே தெரியும். அவரை கொண்டு வந்து நீங்கள் பொறுப்பு கொடுக்குறீங்க. ஆதவ் அர்ஜுனா முழுக்க முழுக்க சந்தர்ப்பவாதி செயல்பட்டு 2 கட்சியை காலி பண்ண முயற்சி பண்ணவர். இன்னைக்கு அவரை கூப்பிட்டு உட்கார வச்சிருக்கீங்க. இந்த மொத்த உருப்படாத கும்பலும் உட்கார்ந்து இந்த கட்சியை வீணாக்குறது இல்லை, விஜயை வீணாக்குறது இல்லை, அரசியல் ஆர்வத்தோடு வந்த தமிழ் மக்களை, தமிழர்களை காலி பண்ணக்கூடிய வேலையை பார்க்குறீங்கன்னு தான் ஐயநாதன் வருத்தப்படுறாரு. அவருடைய வருத்தம் நியாயமானது. அவர் பேச்சை கேட்காம, அவர் சொல்லக்கூடிய சில விஷயங்களை ஃபாலோ பண்ணாம இப்படி தன்னிச்சையா முடிவெடுக்கிற இடத்துல ஜான் ஆரோக்கியசாமியோ இல்லை புஷி ஆனந்தோ இன்னைக்கு வந்து ஆதவ் அர்ஜுனா உட்கார்ந்து இருக்கிறது விஜயை கீழே தள்ளி விட்டு ஒன்றும் இல்லாமல் தமிழ்நாடு பாலிடிக்ஸ்லேருந்து ஆக்குறதுங்கிறத அவர் அவருடைய அவுட் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து அந்த இன்டர்வியூல சொல்றாரு. அந்த இன்டர்வியூ ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தேர்தல் களம் மூன்றாக போக போகுது. ஒன்று வந்து விஜய் அதிமுக கூட்டணிங்கிறது இதனோட உறுதியாயிடுச்சு. ரெண்டாவது இன்னொரு பக்கம் ரவீந்திரன் துரைசாமி சீமானை கூட்டு போய் ரஜினியை சந்திக்கிறார். ரஜினியை சந்திச்சுட்டு வந்ததுக்கு பிறகு கோபால்ஜி குருமூர்த்தியை சந்திச்சிருக்காங்க. கோபால்ஜி குருமூர்த்தி சந்திப்புக்கு பிறகு பெரியார் குறித்து நேராக எதிர்த்து பேசுறார்.
அவர் சமீபமா இன்னொன்னு கூட சொன்னார், பாப்பான் எல்லாரையும் சமமா பாப்பான்.
பாப்பாம
அதுல தெரிஞ்சு போச்சு அவர் RSS BJP கூட்டணி அப்படின்னு.
அவரோட மெயின் அஜெண்டா என்னவா இருக்கு அப்படின்னா, சீமானோடது வரக்கூடிய 26 தேர்தலில் பாஜகவும் நாம் தமிழருமே கூட்டணிக்கு போறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு ரவீந்திரன் துரைசாமி ஒரு இன்டர்வியூல பேசுறாரு. 25% வாய்ப்பு இருக்கு, 75% தனித்து நிற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு ஒரு விஷயத்த சொல்றாரு.
இல்ல, அவங்க கூட்டணி சேர்ந்தாலும் ஒண்ணுதான், சேரலாலும் ஒண்ணுதான், அதை விட்டுறலாம் நம்ம.
சரினால ஒண்ணுதான். இப்போ என்னன்னா, எப்படி நம்ம ஸ்கோர் பண்ணுறது? விஜய் வந்து ஸ்கோர் பண்ணுறாரு. விஜய் புதுசாக வந்தவர் பெரியாரை காமி ஸ்கோர் பண்ணுறாரு அப்படிங்கும்போது ஒரு பெரிய பிம்பமாக இருக்கக்கூடிய பெரியாரை அடிக்கும்போது ஊரே நம்மளை திரும்பி பார்க்கும் அப்படிங்கிற இடத்துல இருந்து மிக மிக கொச்சையாக, மிக மிக கேவலமாக, எந்த விதமான அரசியல் நாகரிகமே இல்லாத ஒரு பொறுக்கியை போன்று சீமான் பேசுகிறார். ஸோ அந்த அந்த பொறுக்கித்தனத்தை அவர் வந்து தொடர்ச்சியாக எல்லா ஊடக சந்திப்புலையும் அவர் காமிச்சிட்டு இருக்கார். அதனூடாக அவர் எஸ்டாப்ளிஷ் ஆகிட்டே இருக்கார். ஸோ இந்த கூட்டணிகள் மூன்றாக பிரியுது. ஒரு பக்கம் திமுக தனித்து போட்டியிடும், தனித்து நாங்கள் சொல்ல வர்றது அவங்களுடைய கூட்டணியை சேர்த்து சொல்கிறேன். வழக்கம் போல் அண்ணன் திருமா இருப்பார், இடதுசாரிகள் இருப்பாங்க அப்படிங்கிறது வந்து உறுதி செய்யப்பட்ட விஷயம். இன்னொரு பக்கம் அதிமுக ப்ளஸ் விஜய் ஒன்று சேருவது உறுதியாகிவிட்டது. இன்னொரு பக்கம் நாம் தமிழரும் பாஜகவும் ஒன்று சேருமா அப்படிங்கிறதுல ஒரு 25-30% உறுதியாயிருச்சு. இதில் தனித்து நின்று கொண்டிருப்பவர் ராமதாஸ் அவர்களுடைய பாட்டாளி மக்கள் கட்சி. அது ஒன்றும் பாஜக கூட சேரும், இல்லை அதிமுக கூட சேரும், அது எதில் வேணாலும் சேரும். அதுக்கு எந்த இடத்துல வந்து கடைசி நேரத்தில் ஒரு லாபம் கிடைக்குதோ அதுக்கேற்ற மாதிரி அது சேர்ந்துக்கும். அந்த கட்சிக்குள்ளே 1000 பிரச்சனை, 1000 சண்டை. ராமதாஸ் ஒன்று சொல்லுவார், ஒரு பையன் ஒன்று சொல்லுவார், மருமகன் ஒன்று சொல்லுவார், பொண்ணு ஒன்று சொல்லும், மருமகள் ஒன்று சொல்லுவாங்க. அது 1000 பிரச்சனை. அவங்க கடைசி நேரத்தில் 10 நாளைக்கு முன்னாடி எங்கே அவங்களுக்கு வந்து பேரம் மடியுதோ அங்கே போய் சேர்ந்துக்குவாங்க, அங்கே சேர்ந்துக்குவாங்க.
பெட்டி எங்க வெயிட்டா இருக்கோ அங்க சேர்ந்துருவாங்க.
அதான் அவங்களுடைய கொள்கை. ஸோ அப்போது 26 தேர்தல் ஐயநாதனுடைய அனாலிசிஸ் படி 3 களமாக இருக்க போகுது. இதில் நேரடி ஃபைட் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும், விஜய் கூட்டணியோடு இருக்கக்கூடிய அதிமுகவுக்கும் இந்த ஃபைட்டு தான் நடக்க போகுது. இதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்தடுத்த டெவலப்மெண்ட்ஸ் என்ன வருது அப்படின்னு பார்க்கலாம். ஏன்னா இப்போ வந்து இப்போ தான் வந்து சீமான் சில ஸ்டாண்ட் எடுத்து வச்சிருக்காரு. அவர் என்ன ஸ்டாண்ட் அடிப்பாருன்னு தெரியல. அவர் விஜய் அங்கே போகிறதுனால இவரும் போய் சேர்றதுக்கு முயற்சி பண்ணுவாரா அப்படின்னு தெரியல. சேர்ந்தா அதிமுக விஜயும் அவர் சேர்த்துக்குவாங்களா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி. சேர்த்துக்கிறதுக்கு 100% வாய்ப்பு இல்லை. So when compare to Vijay, Seeman is nothing. யாருக்கு? அதிமுகவுக்கு. அதிமுக ஏன் வந்து விஜயை ப்ரிஃபர் பண்ணும் அப்படின்னா, அதிமுக பணம் இருக்குது, கிரவுண்டில் ஃபோர்ஸ் இல்லை. ஆதவ் அர்ஜுனாட்ட பணம் இருக்குது. ஸோ அதிமுக ஆதவ் அர்ஜுனா ஒன்றா நிற்கும் போது பணத்தை இவங்க செலவு பண்ணிக்குவாங்க, கிரவுண்ட் ஃபோர்ஸை விஜய் கொண்டு வந்துக்குவார், ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்திடலாம் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்ட்ராட்டஜிஸ்டினுடைய முக்கியமான வேலையாக இருக்கும். அதே சமயத்தில் திமுகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. குறிப்பாக துணை முதல்வர் வந்து உதயநிதி வந்து தமிழ்நாடு முழுக்க சுற்றுலா போயிட்டே இருக்காரு, எல்லா மக்களையும் சந்திச்சுட்டு இருக்காரு, பல்வேறு திட்டங்களை முன் வச்சுட்டு இருக்காங்க. கிரவுண்ட் லெவலில் சில விஷயங்களை ஸ்ட்ரென்தன் பண்ணிகிட்டே இருக்காங்க. கிரவுண்ட் லெவலில் இருக்கக்கூடிய மாவட்ட பொறுப்பாளர்கள், அமைப்பாளர்கள், மாணவர் அணி அமைப்பாளர்கள், இளைஞரணி அமைப்பாளர் எல்லாத்தையும் ரொம்ப ஸ்ட்ரென்தன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆட்களை வந்து புதுசு புதுசாக போட்டுக்கிட்டே இருக்காங்க. தினம் தினம் செய்தி வந்துகிட்டே இருக்க முறை சொல்லியில் அவங்களும் வந்து 26 தேர்தலுக்கு கிரவுண்டில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால் வந்து அந்த தேர்தல் ஒரு டஃப் அண்ட் டஃப்பாக இருக்கும். அதில் வந்து கடைசி நேரத்தில் தேர்தல் கூட்டணிகள் கால்குலேஷன்ஸில் என்ன சேஞ்சஸ் வரப்போகுதுன்னு நம்ம பொறுத்திருந்தான் பார்க்கணும். பட் ஆனால் it is going to be very tough war. 26 ஒரு டஃப் வார் தான் முடியும்.
அதிமுக கூட கூட்டணின்றது விஜய்க்கு பின்னடைவுன்றதை நம்மளே இவ்வளோ யோசிக்கும் போது விஜய் அவர்கள் இது குறித்து யோசிக்கணும் அப்படின்றத நம்மளோட கருத்தும். அவர் தனிச்சு நின்னாலே அவர் பெரும்பான்மையாக வரலாம். பெரும்பான்மை என்பட ஒரு கன்சிடரபிளான ஒரு ஓட்டு வாங்கலாம். அவர் அடுத்தடுத்து பயணிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த கூட்டணி நடக்குமா நடக்காதான்றதை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். எங்களோட உங்க கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு நன்றி.
நன்றி நன்றி.